வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது தேநீர் கடை பகுதி. தேநீர் கடையில நம்ம வார வாரம் ஒரு அற்புதமான ஆளுமையை சந்திக்கிறோம். இந்த வாரம் சர்வதேச சிலம்பாட்ட போட்டிகளில் தொடர்ந்து பங்கு பெற்று தங்கப்பதக்கம் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகளையும் வென்று திருவாரூர் மாவட்டத்துக்கு மட்டுமல்லாமல் தமிழகத்துக்கே பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கும் சிலம்பாட்ட வீரர், திருவாரூர் சாய்ராம் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர் பிரேம் பிரஜேஸ் அவர்களை தான் சந்திக்க போறோம். வழக்கம் போல நமக்கான கேள்விகளை அழகா கேட்க போறாங்க நம்ம ஆர்ஜே முனைவர் கிருஷ்ணா கணேஷ் அவர்கள். வாங்க நேயர்களே, பிரேம் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்கலாம்.
அன்பு பட்டாம்பூச்சி FM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா கணேஷ். ஒவ்வொரு வாரமும் நம்ம பட்டாம்பூச்சி FM தேநீர் கடை பகுதியில சிறந்த ஆளுமைகளை சந்திச்சுட்டு வர்றோம். அந்த வரிசையில நாம இன்னைக்கு சந்திக்க போற ஆளுமை யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வளர்ந்து வரும் ஆளுமையான திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பள்ளி மாணவரும் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சர்வதேச சிலம்ப போட்டியில கலந்துகிட்டு தங்கப்பதக்கம் வென்றவருமான அன்பு தம்பி பிரேம் பிரஜேஸ் அவங்களதான். வணக்கம்ப்பா.
வணக்கம் மேம்.
2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சர்வதேச சிலம்ப போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்ற உங்களுக்கு முதல்ல பட்டாம்பூச்சி FM சார்பா எங்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி நன்றி மேம்.
மகிழ்ச்சிமா. உங்களை நீங்க அறிமுகப்படுத்திக்கோங்களேன்.
பட்டாம்பூச்சி நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் பா பிரேம் பிரஜேஷ். நான் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க சாய்ராம் பள்ளியில 11ஆம் வகுப்பு படித்து வருகிறேன்.
சந்தோஷம்ப்பா. கபடி, கொக்கோ, கிரிக்கெட்னு எத்தனையோ பிரபலமான விளையாட்டுகள் நிறைய இருக்கு. ஆனா உங்களுக்கு சிலம்பத்துல ஆர்வம் வந்தது எப்படி?
நான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது எங்க தெருல வந்து பொங்கல் விழா வச்சிருந்தாங்க.
சரிம்மா.
அந்த பொங்கல் விழாவில ரெண்டு அண்ணங்க வந்து சிலம்பம் சுத்துனாங்க. அதை பார்த்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிட்டு அப்ப போய் அப்பாட்ட சொல்றேன், அப்பா எனக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அப்பாவும் போய் மாஸ்டர்கிட்ட சேர்த்து விட்டாங்க. அப்படிதான் எனக்கு இது மேல ஆர்வம் வந்துச்சு.
அருமை அருமை. முதல்ல யார்கிட்ட நீங்க சிலம்பம் கத்துக்கிட்டீங்க? இப்ப எங்க கத்துக்கிட்டு இருக்கீங்க?
திருவாரூர் மாவட்டத்துல இருக்க யோசிவி செல்லப்பாண்டியன் மாஸ்டர்கிட்ட தான் நான் சிலம்பம் கத்துக்கிட்டேன். போய் அவங்கள்ட்ட தான் கத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷமா. மத்த மாணவர்கள் எல்லாம் உங்களை எப்படி பாக்குறாங்க?
நான் என்ன நிறைய என்கரேஜ் பண்றதே அவனோட. நான் எனக்கு தெரிஞ்சதை நான் அவனோட சொல்லிக் கொடுப்பேன், அவனோட தெரிஞ்சு எனக்கு சொல்லிக் கொடுப்பானுவோம். நல்லா தான் பாக்குறேன், நல்லா என்கரேஜ் பண்ணுவான்.
இது வந்து சிலம்பம் கத்துக்கிற இடத்துலயா?
ஆமா, படிக்கிற இடத்துல சூப்பர் ராய் எனக்கும் சொல்லி கொடுக்குற மாதிரி மாதிரி சொல்லுவாங்க என்கிட்ட.
படிக்கிற இடத்துலமா? சரிப்பா. வீட்டுல இருக்கிறவங்க உங்களை ஊக்குவிக்கிறாங்களா? படிப்பை விட்டுட்டு ஏன் இதுல எல்லாம் கவனம் செலுத்துறேன்னு ஏதாவது திட்டுறாங்களா?
பண்றாங்க. நான் 10th படிச்சுட்டு இருக்கும் போது போதும் இதோட நிறுத்துரு, இனிமே போக வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப சர்வதேச தேசிய போட்டிகள் ஏதாவது சிலம்பத்துல வந்துச்சுன்னா அப்ப மட்டும் நீ போயிட்டு வா, பங்கேற்றுக்கோ, விளையாடு அப்படின்னு சொல்லுவாங்க.
இது எப்படி சரி வரும்? தொடர்ந்து பயிற்சி எடுத்துக்கிட்டே இருந்தா தானே சர்வதேசத்துல எல்லாம் விளையாட முடியும். இது அப்போதைக்கு மட்டும் போய் விளையாண்டா கவனம் செலுத்த முடியுமா உங்களால?
இப்ப சர்வதேச போட்டி வரும்னா எங்களுக்கு வந்து 2 மாசம் 1 மாசம் 3 மாசம் முன்னாடி சொல்லிடுவாங்க. அந்த 3 மாசத்துல போய் நான் வந்து ஃபுல்லா கண்டினியூஸா காலைல சாயந்தரம் போய் ப்ராக்டிஸ் பண்ணி போய் விளையாடுவேன்.
ஓ, சரி சரி. சரிங்க சரிங்க. சிலம்ப பயிற்சி பண்றது மூலமா உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கா? அதாவது உடலுக்கு மனசுக்கு அந்த மாதிரி.
புத்துணர்ச்சியை தூண்டும். அப்புறம் வந்து பாடி பிளெக்சிபிளா இருக்கும்.
சரிம்மா. நீங்க இதுவரைக்கும் கடந்து வந்த பாதை, அதாவது இதுவரைக்கும் நீங்க கலந்துகிட்ட போட்டிகள் பத்தியும் அது மூலமா உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க.
நான் வந்து அக்டோபர் மாசம் 2019 அப்பதான் சிலம்ப போட்டி போனேன். காரைக்கால்ல நடந்துச்சு.
சரிம்மா.
அதுல வந்து நான் சில்வர் பிரைஸ் அடிச்சேன். அங்க வந்து நான் பார்க்கும்போது எல்லாம் புதுசு புதுசா இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்களும் செய்யறத பார்த்தோம்னா நான் செய்யறத வித்தியாச வித்தியாசமா செஞ்சாங்க. அதை பார்த்துதான் இன்னும் நிறைய கத்துக்கணும், நான் செய்யணும்னு தோணுச்சு எனக்கு. அப்புறம் வந்து டெல்லி போனோம். நான் ஒரு மாஸ்டர் அடிச்சு போனாங்க 2021ஆம் ஆண்டு. அப்ப வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்சான்.
அப்ப உங்களோட மனநிலை எப்படி இருந்தது?
ஏன்னா ஒரு ஸ்டேட் மட்டும் வரல, 21 ஸ்டேட் வந்து இருந்துச்சு அங்க.
ஆ,
ஒவ்வொரு ஸ்டேட்காரங்க செய்யறது வித்தியாச வித்தியாசமா இருந்துச்சு. ஒரு விதமான பயமா இருந்துச்சு. ஏன்னா 21 ஸ்டேட் வருது, இப்ப எப்படி நம்ம விளையாட போறோம்னு தெரியல. என்னோட வந்து 4 ஸ்டேட் போட்டாங்க, பீகார், சத்தீஸ்கர், கேரளா அண்ட் ஆந்திர பிரதேஷ். நான் அதுல கோல்டு அடிச்சது வந்து பீகார்ட்டையும் சத்தீஸ்கர்ட்டையும்.
சரிம்மா.
இது மாதிரி நிறைய விதமான அனுபவங்கள்லாம் அங்க இருந்துச்சு. நான் வந்து இது டெல்லி போயிருந்தப்பெல்லாம் நைட்லாம் சாப்பிடாம படுத்திருக்கேன். ஏன்னா அந்த ஃபுட்லாம் எனக்கு செட் ஆகல. அப்புறம் மே மாசம் கோவால நடந்த போட்டியில வந்து நான் வந்து தேர்ட் அடிச்சேன். இப்ப ரீசெண்டா மலேசியால நடந்த 2024 நவம்பர் மாசம் நடந்த மலேசியா போட்டியில வந்து நான் வந்து முதல் பரிசு அடித்தேன். அதுக்கு காரணமா இருந்தது எங்க மாஸ்டர் தான். அங்க வந்து இப்படி செய்யக்கூடாது, டைம்லாம் குறைச்சிட்டாங்க.
மகிழ்ச்சிப்பா.
அதனால இதை மட்டும் பண்ணு, இது பண்ணா போதும், இது மட்டும் பண்ணா மார்க் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி இதை மட்டும் பண்ண வச்சு என்ன ஜெயிக்க வச்சாரு அவர்.
அருமைப்பா அருமைப்பா. சிலம்பத்துல பரிசு வாங்குறீங்க இல்லையா, அதனால பள்ளிக்கூடத்துல உங்களுக்கு படிப்புல ஏதாவது சலுகைகள் கிடைச்சிருக்கா?
இதுவரையும் எதுவும் இல்ல, இனிமே கொடுத்தா நல்லா இருக்கும். ஆனா என்கரேஜ் பண்ணுவாங்க, நீ போயிட்டு வா பண்ணு அப்படின்னு என்கரேஜ் பண்ணுவாங்க. தவிர இதுவரையும் எதுவும் கொடுத்தது இல்ல.
அப்ப உங்களோட அந்த மிஸ் பண்ண பாடமெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
அவங்க வாங்கி வச்சுட்டு போட்டோ எடுத்துட்டு அங்க கொடுத்துருவாங்க மெடல்ஸ் எல்லாம், மெடல் சர்டிபிகேட்லாம்.
அருமைம்மா. சிலம்பம் கத்துக்கிறதுல உங்களுக்கு என்ன மாதிரியான சவால்கள் எல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கு?
இப்ப நான் சிலம்பம் சுத்தும் போது திடீர்னு வந்து நடுவுல வந்து ஜிம்னாஸ்டிக் அந்த மாதிரி பல்ட்டி அடிக்கிறது அந்த மாதிரி வருதுன்னா அப்படி தாவும் போது திடீர்னு விழுந்துருவேன்.
ம்.
அதுதான் எனக்கு பயமா இருக்கும். அங்க போய் செய்யும் போது இப்படி விழுந்துருவானோ, குதிச்சு அடிபட்டுருமோ, அந்த பயம் தான் இருக்கும். ஆமா, அது மாதிரி இதுதான் நடந்திருக்கு எனக்கு.
அப்ப எல்லாம் உங்க மனநிலை எப்படி இருந்திருக்கும்?
ஐயோ மார்க் குறைச்சிருவாங்களோ இல்ல டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்களோங்கிற நிலைமைக்கு போயிடுவேன்.
ஓ, அப்பயும் உடல் நலத்தை பத்திங்கிறத விட அந்த போட்டி மேலதான் கவனமா இருந்திருக்கீங்க இல்லையா? உங்களை பார்த்து நீங்க சிலம்பத்துல பரிசுகளை வாங்குறத பார்த்து மத்த மாணவர்கள் யாராவதும் சிலம்பம் கத்துக்க ஆசைப்பட்டு சிலம்ப வகுப்புல சேர்ந்திருக்காங்களா?
இப்ப என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் நான் சுத்துறத பார்த்தோம், நான் செய்யறத பார்த்து எங்க மாஸ்டர்ட்டே வந்து சேர்ந்துருக்காங்க. அதே மாதிரி என் பக்கத்து வீட்டு பசங்க, எங்க பாட்டி வீடு மேல் வீட்டுல இதுல இருக்கிறவங்க எல்லாரும் முக்கால்வாசி பேர் என்னை பார்த்து வந்து வந்து சேர்ந்துருக்காங்க எங்க மாஸ்டர்ட்டையே.
அருமைப்பா, மத்தவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கீங்க இல்லையா? உங்க படிப்பு சார்ந்து உங்களோட லட்சியம் என்ன? சிலம்பம் சார்ந்து உங்களோட லட்சியம் என்ன?
நான் வந்து ஒரு இன்ஜினியரிங் அந்த ஃபீல்ட்ல வந்து ஏதாவது ஒரு சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சிலம்பத்துல வந்து இதுவரையும் நான் போயிட்டு வந்தது பெரிய லட்சியமா நினைக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சிப்பா. இவ்வளவு நேரம் பதட்டம் இல்லாம அழகா அருமையா பதில் சொன்னீங்க. உங்களோட பரீட்சைக்கு இடையிலையும் எங்களுக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி எங்களுக்காக இந்த நேர்காணல்ல கலந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி. மென்மேலும் பல உயரங்களை எட்டி சிகரம் தொட எங்க பட்டாம்பூச்சி சார்பா, எங்க பட்டாம்பூச்சி FM சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றிப்பா.
இந்த வாய்ப்பை கொடுத்த பட்டாம்பூச்சி எஃப்எம்க்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சிமா. அடுத்த வாரம் வேறொரு ஆளுமையோடு சந்திக்க இருக்கிறோம். அதுவரை நன்றி நேயர்களே.
பட்டாம்பூச்சி பண்பலை நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது தேநீர் கடை. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர் RJ Krishna அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த வாரம் இதே நாள் இதே நேரத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு.